Pandian store சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோடில் பெருசாக எதுவும் நடக்கவே இல்லைங்க. ஸோ நம்ம பாண்டியனை வந்து பார்த்திங்கன்னா அந்த மேட்ரிமணியில் பொண்ணு பார்க்குறாங்க இல்லையா சரவணனுக்கு, அதை ஒத்துக்க வைக்கிறது தாங்க இன்றைக்கி ஃபுல்லாகவே போயிருக்கு. நம்ம செந்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அண்ணனுக்கு வந்து மேட்ரிமணியில் ப்ரொஃபைலை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், அதிலிருந்து பொண்ணுங்களெல்லாம் பார்த்து நம்ம அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் pandiyan இருந்துக்கிட்டே இல்லை இல்லை அதெல்லாம் நமக்கு ஒத்து வராது, நம்ம புரோக்கர்கிட்டயே சொல்லி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. செந்தில் நேராக வந்து பார்த்திங்கன்னா தன்னோட அம்மா கோமதி கிட்ட இந்த மாதிரி சொல்லணும், அப்பா ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு, நீங்கள் தான் அப்பாவை சம்மதிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் அவர் வரட்டும் நான் பேசுகிறேன் அப்படின்னு கோமதியும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜியும் மீனாவும் பேசிக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து கலாட்டாவாக சும்மா கிண்டலாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாண்டியனும் வந்துடுறாப்புல. pandiyan வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரவணன் வராப்புல. சரவணன் வர்றதை பார்த்துட்டு நம்ம ராஜியும் மீனாவும் குடுகுடுன்னு ஓடி போய் வாங்க சாமிஜி எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து நிக் கிண்டலும் நக்கலுமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சரவணனுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியல, அவங்க கிண்டல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம pandiyan வீட்டுக்கு வந்துட்டார் இல்லைங்களா. ஸோ pandiyan கிட்ட வந்து எடுத்து சொல்லணும் இல்லையா. கோமதி வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பாண்டியனுக்கு புரியவே இல்லை, அதெல்லாம் வேணாம் வேணாம்னு தான் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஃபோனை வாங்கி நம்ம ராய நம்ம மீனா தான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளனேஷனே கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம சரவண மாமாவோட ப்ரொஃபைலு, இங்கே பாருங்கள் இந்த பொண்ணுங்கள்லாம் சரவண மாமாவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, இந்த பொண்ணு வந்து நம்ம ஊர் பக்கத்து ஊர் தான், உங்களை மாதிரியே மளிகை கடை தான் வச்சுருக்கிறாரு அப்படி இப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண உடனே தான் பாண்டியனுக்கு புரிய வருது. உடனே அந்த பொண்ணை பார்க்க போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு பண்ணுறாங்க. ஸோ நாளைக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.